ஆ எல்லாரும் நல்லா இருக்காங்க. அக்கா சாம்பார் அக்கா. என்ன? ஆ ஏன்னா நான் மாலை போட்டு ஏன்னா மாலை போட்டிருக்காங்க வீட்டுல. சோ ஓ அதுக்கு ஏன் அழுவுற? மலைக்கு போயிட்டு வந்தோடனே சாப்பிட போறேன். வணக்கம் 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 என் அன்பு அண்ணா பிரசன்னா அண்ணா. அப்படி போடு என்டர்டைன்மெண்ட். Thank you. ஐயோ உஷா உங்க சேனல் அனுப்ப சொல்லிச்சு. ஏங்க இங்க வாங்க, பிரசன்னா அண்ணா கூப்பிடுறாங்க. உள்ள லைவ் பாக்குறாரு கிரிக்கெட். நான் கூப்பிட்டேன் வரல. நாளைக்கு காலேஜ் உண்டா? சாப்பிட்டீங்களா? தம்பி என்ன பண்றாங்க? பிரசன்னா அண்ணா சாப்பிட்டு தூங்கிட்டாங்களா? நோ மாமா. வணக்கம் பிரசன்னான்னு சொல்லியிருக்காங்க. தோழர் நமக்கம். சிரிச்சி சிரிச்சி சிரிச்சி. ஓ சாப்பிட்டியா தோழர்னு கேக்குறாங்க ராஜாஜி. சாப்பிட்டீங்களா பிரசன்னா? என்ன சாப்பாடு? குட்டி பையன் சாப்பிட்டாங்களா? பாப்பா சாப்பிட்டுச்சா? சிஸ்டரை கேட்டதாக சொல்லுங்க. இனிமேதான் சாப்பிடணுமா? ஒன்பது மணி ஆயிட்டு. இங்க சாப்பாடு முடிஞ்சிருச்சு. உங்க லைவ் எப்ப தோழர்? என்னமோ தெரியல, லைவை போட மறந்துடுறாரா, பயப்படுறாரா, என்ன ஆச்சு உங்களுக்கு? யூடியூப் சேலரி டூ லேக்ஸா தாண்டிச்சா இல்லையா? நான் இந்த மாசம் சேலரி எடுக்கணும், சப்போர்ட் பண்ணுங்க. ரெண்டு லட்சம் தராங்க பெருசா கத்த கத்தையா வாங்கி உனக்கு ஒரு லட்சம் அனுப்புறேன். எல்லாம் சாப்பிட்றாங்க. நீங்க மட்டும் ஏன் நாலு மணிக்கு சாப்பிட்டா அப்புறம் இப்படிதான் இந்த மாதிரி தான் சாப்பிடணும். இந்த டிரைவருங்க கண்டக்டருங்கெல்லாம் டைமுக்கு சாப்பிடாம சாப்பிடாம வீட்டுல இருக்கிறப்பயும் அதை ஃபாலோ பண்றது இல்லையா அண்ணா? பரிஜாக்கா ராஜா மாமா தஞ்சாவூர் சிரிக்காத. அக்கா சொல்லு. சைனிமா ஷாலுமா ஒன்பது முப்பது மணிக்கு போடலாமா? போடுங்க போடுங்க. நல்லா வருவேன் ஷாலுமா. நான் கேட்டது பேனரை எடுத்தாச்சா என்றுதான் கேட்டேன் அக்கா. அது என்னடா கட் அவுட்டா? பேனர் அடிக்க வேண்டியதான் உனக்கு. சைனி என்ன சிரிக்கிற? வணக்கம் மாப்பிள்ள சொல்லியிருக்காங்க ராஜாஜி. மாப்பிள்ள பிரகாஷ் கூப்பிடுறாங்க பிரசன்னா. ராஜா மாமா வணக்கம், வந்தனா நமஸ்தே நமஸ்கார் சொல்லியிருக்கா பிரகாஷ் தம்பி. போட்டு படுத்துறான். எடுத்துட்டியா? கமெண்ட் போட முடியல, சாரி அக்கா. பிளாக் பண்ணிட்டியா? ஐம்பத்தி ரெண்டு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புறேன். பிரசன்னா மாமா வணக்கம், வந்தனம், நமஸ்தே. இது என்ன யாரு ப்ளூ கலர்ல இருக்குது? யாரு?
கட் அவுட் அடிக்கிறேன் உனக்கு, இரு. இது யாரு புதுசா இருக்கு, பெருசா இருக்கு? மண்டேவே Rakesh, welcome to my live. How are you? Where are you from? Rajarani Galatta family வாங்க, வணக்கம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் நீங்க லைவ் வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். நேத்தி போட்டீங்களே, ரெகுலரா போடுறீங்களா? இன்னைக்கு ஃபுல்லா நான் உங்க லைவ்ல இருக்கேன். யாரு பிரசன்னா லைவ்லயா? இருங்க இருங்க, ஃபுல்லா பிரசன்னா லைவ்ல இருங்க. பரியக்கா வந்தேன்னு வைங்க, உங்க வலிக்கிற பல்லுலயே ஒரு குத்து, சும்மா குத்து. என் பேரு என்ன சைனியா? சைனி இல்ல, ஷாலினி. சைனின்னு வந்துருச்சு. வணக்கம் வணக்கம் ராஜாராணி கலாட்டா ஃபேமிலி. அண்ணாவா, ப்ரோவா, சிஸ்டரா? வணக்கம் பால்ராஜ் தோழர் சொல்லியிருக்காங்க ராஜாஜி. வணக்கம் ராஜா ப்ரோ சொல்லியிருக்காங்க பால்ராஜ் அண்ணா. ஹாய் அருளு, வா வா, வணக்கம். லைக் போடு. சொந்தங்கள் அனைவரும் ப்ளீஸ் புதுசா பாக்குறவங்க லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஷாலுமான்னு சிரிக்கிறாரு ராஜாஜி. சாப்பிட்டியா அருளு? என்ன சமைச்ச, என்ன சாப்பிட்ட? குட்டீஸ் என்ன பண்றாங்க? மாமான்னு சிரிக்குது ஷாலு. இந்த மாதிரி சைனி இல்ல ஷாலு, ஓகேவா? ப்ரோன்னு கூப்பிடுறாங்க பால்ராஜ் அண்ணா. என்ன சாப்பிட்டீங்க? சிஸ்டர் எப்படி இருக்காங்க? பால்ராஜ் அண்ணா தோழர் வீடியோ எல்லாம் அருமையாக உள்ளது. என்னெல்லாம் நல்லா இல்லையா? தோழர் மட்டும் தான் நல்லா இருக்கா? ம்? எப்படி இருக்கீங்க தோழர் கேக்குறாங்க ராஜாஜி. அக்கா என் செல்ல தங்கச்சி வா, வணக்கம். அருளே சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? பசங்க என்ன பண்றாங்க? சன்.